அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சித்ரா பௌர்ணமி குறித்த பதிவு இது. இந்த சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகின்றது. இதில் பெரிய சிறப்பு என்ன அப்படி என்று சொன்னால், குரோதி வருடத்தின் முதல் மாதம், எல்லா வருஷத்தினுடைய முதல் மாதம் சித்திரை, அதாவது ஆண்டினுடைய முதல் மாதம் என்று வச்சுக்கிங்களா. ஆண்டினுடைய முதல் மாதம் சூரியன் உச்சத்திலே இருக்கக்கூடிய சித்திரை மாதம். இதில் தான் அக்னி நட்சத்திரமெல்லாம் வருது. முதல் மாதத்திலே வருகின்ற முதல் முழு நிலவு நாள். அதனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வசந்த ருது என்று சொல்லக்கூடிய வசந்த காலத்திலே சித்ரா பௌர்ணமி என்பது இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. அந்த காலத்தில் மக்களெல்லாம் கொண்டாடினாங்க. பழைய அந்த விழாக்களையெல்லாம் நாம் ரொம்ப மறந்துட்டோம். அதில் ரொம்ப முக்கியமான விழா, அதாவது பழந்தமிழர் விழா அப்படி என்று சொல்லக்கூடிய சிறப்பு இருக்கக்கூடிய ஒரு விழா எந்த விழான்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி தான். இந்த ஆண்டினுடைய சித்ரா பௌர்ணமி, பௌர்ணமினாலே நிலவு தானே, நிலவுன்னா சந்திரன், சந்திரனுக்குரிய கிழமை திங்கக்கிழமை. அந்த திங்கக்கிழமை இந்த சித்ரா பௌர்ணமி வருகிறது என்பது முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்குரிய நட்சத்திரமான ஹஸ்த நட்சத்திரத்திலே இந்த முழு நிலவு நாள் வருகிறது. அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இரவு கிட்டத்தட்ட ஒன்பது மணி வரைக்கும் அன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம் இருக்குது திருக்கணித பஞ்சாங்கத்தின் பிரகாரம். அதனால் சித்ரா பௌர்ணமிக்கு என்ன விசேஷம், என்ன பண்ணணும்? இது கர்ம பூமி. மனிதர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர் விளைவு, அதாவது ரிசல்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாப புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இந்த உலகத்திலேயும் சரி, அல்லது இறந்து போன பிறகு அடுத்த பிறவியிலும் சரி, இந்த பற்றி தொடரும் பாப புண்ணியமேங்கிற மாதிரி இது ரெண்டும் மனுஷனை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாப புண்ணிய கணக்குகளையெல்லாம் பார்ப்பதற்கென்றே இருப்பவன் காலன். காலத்தில் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் எப்படி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி யமன் கணக்கெடுக்கிறான். அவனா அவனால் கணக்கெடுக்க முடியல. கோடிக்கணக்கான பேர்களுக்கு எப்படி கணக்கெடுக்க முடியும்? அதனால் அவன் சிவபெருமான் கிட்ட வேண்ட, சிவபெருமான் என்ன சொன்னாராம், எப்பா உனக்கு நல்ல ஒரு அக்கௌண்டன்ட், ஒரு ஒரு எழுத்தரை உனக்கு நான் உனக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பொற்சித்திரம் வரைந்தாராம். அதை பார்வதி தேவி பார்த்தவொடனே அந்த சித்திரனுக்கு உயிர் வந்தது. சித்திரனுக்கு உயிர் வந்ததாலே, அந்த சித்திரத்திலிருந்து பிறந்ததாலே அவனுக்கு சித்திரபுத்திரன் என்று பெயர். என்ன பேர்? சித்திரபுத்திரன். அப்புறம் அவன் காமதேனு வயிற்றுள்ள போகிறான். போய் அவன் சித்திரை மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு அவருடைய அவதாரம் நிகழ்ந்தது. அவருக்கு சித்திரகுப்தன் என்று பேர். குப்தன் அப்படின்னா குப்தம் என்ன ரகசியம் என்று பேர். நம்ம நினைக்கிறோம் யாருக்கும் தெரியாது, நல்லது பண்ணாலும் அதனால தான் பாருங்க, சில பேர் நல்லது பண்ணால் அவங்க நல்லது பண்ணது வெளியில் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லாததால் நம்ம என்ன நினைக்கிறோம், நாலு பேருக்கு தெரியாது இல்லையா இவன் நல்லது பண்ணான்னுட்டு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. சித்திரகுப்தன் நல்லா எழுதி வச்சுப்பான். அதனால் நம்ம சொன்னாலும் சொல்லாட்டியும் தெரிஞ்சிடும். அதே மாதிரி பாபம், ஏன்னா ஒரு நல்லது பண்ணிட்டு பத்து பேர்கிட்ட சொல்லிக்கிற மனுஷன் ஒரு பாபம் பண்ணிக்கிட்டு யார்கிட்டையும் சொல்ல மாட்டான், ரகசியமாக வச்சுப்பான், இது யாருக்கு தெரியும் நம்ம பண்ணதுன்னுட்டு. ஆனால் அதையும் குப்தன், அந்த ரகசியங்களையும் கணக்கெடுப்பவன் சித்திரகுப்தன். அதனால தான் இன்றைக்கி சித்திரகுப்த பூஜை பண்ணணும். பொதுவாகவே நிலவு, அந்த நிலவு அன்னைக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜையை அன்னைக்கு பண்ணலாம். அன்னைக்கு காலையில் புனித நீராடி பூஜை அறையிலே ஒரு இழைக்கோலம் போட்டு அதில் தெற்கு பகுதியை வந்து ஒரு திறப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த தெற்கு பகுதி வழியாக தான் சித்திரகுப்தன் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாரு அப்படின்னுட்டு. சித்திரகுப்த பூஜையை எப்படி பண்ண வேண்டும் என்று ஒரு முறை இருக்குது. அந்த முறையை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு முறம், அன்னைக்கு முறம் ரொம்ப முக்கியம். அதில் நவதானியம், அப்புறம் அரிசி, பருப்பு, வெல்லம், அப்புறம் வேறு பழங்கள், இதெல்லாம் நம்ம அப்புறம் எழுதுகோல், ஒரு எழுதுகோல், ஏடும் எழுத்தாணியும் அன்னைக்கு வைப்பாங்க. ஒரு நோட்டும் ஒரு பென்சிலோ ஒரு பேனாவோ வைப்பாங்க. வச்சு விளக்கேற்றி அந்த பூஜையை நம்ம செய்யணும். அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு படைக்க வேண்டிய நிவேதனங்கள் வந்து உப்பு போடாத பொங்கல், உப்பு போடாத பொங்கல், உப்பு சித்திரகுப்தனுக்கு பிடிக்காது. அதே மாதிரி பால் சம்பந்தப்பட்ட வஸ்துக்கள் அன்னைக்கு வைக்கக்கூடிய வழக்கம் நம்முடைய முன்னோர்களிடத்திலே இல்லை. பைத்தம்பருப்பு பாயசம், நீர்மோர், அப்புறம் பிடி கொழுக்கட்டை, தேங்காய்ப்பால், நம்ம பசுப்பால் வைக்கக்கூடாது, தேங்காய்ப்பால், இதெல்லாம் வைக்கலாம். இதெல்லாம் வச்சு நம்ம நிவேதனம் பண்ணலாம். அதுக்கு சித்திரகுப்தனுக்கு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரம் சொல்கிறேன் பாருங்க. மகா பிராக்ஞாம் லேகனி பத்ரதாரிணம் சித்திர ரத்னாம்பரதரம் மத்தியஸ்யம் சர்வதேகினாம். என்னன்னு சொன்னால், அவனுக்கு பேரு சித்திரகுப்தன். அவன் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய மகா ஞானி இல்லையா? அவன் ஏடும் எழுத்தாணியம் வச்சுக்கிட்டு இருக்கிறான், தாங்குகிறான் அர்த்தம். ஏடும் எழுத்தாணியும் தாங்குகின்றான். நல்ல அற்புதமான ரத்ன ஆடைகளை அணிந்திருக்கின்றான். மத்தியஸ்தம் சர்வதேகினாம், எல்லாரும் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை சார்பின்றி எழுதுகிறான். நடுவில் இருந்து எழுதுகிறான் என்னட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. சார்பின்றி, மத்தியஸ்தம்னா சார்பின்றி, இவருக்கு பக்கமா அவருக்கு பக்கமா இல்லாம எது நடந்ததோ அதை கரெக்டாக ரெக்கார்ட் பண்றான் அப்படின்னுட்டு அர்த்தம். அதனால தான் மத்தியஸ்தம் சர்வதேகினாம் என்னட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அதே மாதிரி இந்த முறத்தில் வந்து நவதானியம், கொஞ்சம் பழங்கள், இவைகளெல்லாம் வச்சு தானம் தர்றதும் உண்டு. முறத்தில் தானம் தர்றது, சிலது தட்டில் வச்சு தானம் தரணும். ஆனால் இதில் முறத்தில் தானம் பண்ணணும். அன்னைக்கு அம்மா இல்லாதவர்கள் அவர்களுக்கு அன்னைக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னுட்டு சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு தர்ப்பணம் செய்யணும். இதுதான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு பூஜை முறை.
சில கோயில்களில் இதை முறையாக செய்யக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சன்னதி சித்திரகுப்தனுக்கு இருக்குது. காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலே இருக்குது. காருணிகர் அப்படின்னுட்டு ஒரு வம்சத்தவர்கள் சித்திரகுப்தனை தங்களுடைய குலதெய்வமாக வழிபடுகின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சித்திரகுப்த பூஜைங்கிறது ரொம்ப விசேஷம். என்னைக்கு விசேஷம்னு சொன்னால் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விசேஷம். அதே மாதிரி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி காலையில் வந்து திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் அன்னைக்கு வைகையில் எழுந்தருள்கின்ற அந்த காட்சி, பச்சை பட்டுடுத்தி பரவசமாய் நம்மையெல்லாம் மயக்குகின்ற கோலத்தோடு அந்த திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் அவர் வந்து நம்முடைய மனதையெல்லாம் கவரும் வண்ணம் அது பிரசித்தி பெற்ற திருவிழா. இதே நேரத்தில் தான் அங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையும் திருவிழா நடக்கும். அங்கே ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு. திருக்கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து மீனாட்சியினுடைய அந்த திக்விஜயம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, இவைகளெல்லாம் நடந்து விட்டது. இப்போ வந்து கள்ளழகர் மதுரைக்கு வந்து வைகை ஆற்றிலே இறங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு லட்சோப லட்ச மக்கள் திரண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருந்தபடியே ஒரு ஆரத்தி அந்த வைகை எழுந்தருளுகின்ற அந்த கள்ளழகருக்கு வருகின்ற குரோதி வருஷம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மனதார அந்த அழகரை நினைத்து ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்தால் கோடி கோடியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அன்னைக்கு ஈவினிங்கில் விரதம் இருந்து இந்த சித்திரகுப்த பூஜையை நம்ம செய்யலாம். அப்படி பூஜையை பண்ணி நம்ம சித்திரகுப்தனை நினைத்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொன்னால் நம்முடைய புண்ணிய கணக்குகள் ஏறும். ஏறுமென்னா என்ன அர்த்தம்? பாவத்தை எல்லாம் அடித்து புண்ணியமாக எழுதி அவர் வச்சுக்க மாட்டார். ஏன்னா மத்தியஸ்தம்னு சொல்லியிருக்கு. நமக்கு புண்ணிய செயல்களை செய்கின்ற ஒரு ஆற்றலையும் மனசையும், ஏன்னா சந்திரனுடைய நாள் இல்லையா, அந்த சந்திரன் நம்முடைய புத்தியிலே தெளிவை பிறப்பித்து நம்ம, ஏன்னா புத்தி சரியில்லாதவன் தான் தப்பு பண்ணுவான், புத்தி சரியா இல்லாதவன் பண்ண மாட்டான். அந்த புத்தியை சரிப்படுத்தி நேர்வழியில் செலுத்தி நம்மை இறைவனுடைய பூரணமான அருளை பெற வைக்கக்கூடிய மனசுக்கு காரணமான சந்திரனுடைய முழு நிலவு நாள் என்பதனாலே அன்றைக்கு இந்த பூஜைகளை எல்லாம் செய்து இந்த சித்ரா பௌர்ணமியை விசேஷமாக கொண்டாடி இறைவனுடைய அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம்.